மாடித்தோட்டத்தில் கூட வீட்டுக்கு தேவையான இந்த காய்கறிகளெல்லாம் இந்த அளவுக்கு எடுக்க முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். எந்த காயை பற்றி சொல்ல போகிறேன்னு பார்த்துருப்பீங்க, அதுதாங்க வெள்ளரிக்காய். எல்லா காய்கறிகளுமே கடையில் வாங்க கிடைக்கும் தான். ஆனால் எந்த ஒரு கெமிக்கல் உரமும் இல்லாமல் நம்ம கண்ணு முன்னாடி நாமளே வளர்த்தது கிடைக்கும் அப்படின்னா அது நம்ம மாடி தோட்டத்துலேயோ வீட்டு தோட்டத்தில் தான் இருக்க முடியும். இன்றைக்கி இந்த கொடியிலிருந்து நாலு அஞ்சு வெள்ளரிக்காய்கள் எனக்கு கிடச்சிருக்கு. கண்ணோட ஃப்ரெஷ்னஸ்க்கு, ஸ்கின்னோட பிரைட்னஸ்க்கு, டைஜஷனுக்கு இப்படி ஏகப்பட்ட ஹெல்ப் இருக்குது இந்த வெள்ளரிக்காயில். இது சுக்கங்காய். போன வீடியோவில் இதை வந்து நான் குமட்டிக்காய்னு மாற்றி சொல்லியிருப்பேன். ஏன்னா இந்த காயை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் வளர்க்குறேன். இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கும்போது தான் இது சுக்கங்காய்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த சுக்கங்காயோட இலைகள் வெள்ளரிக்காய் இலைகளை போலவே இருக்கும், ஆனால் கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கும். அதே நேரம் கொமட்டிக்காயோட இலைகள் தர்பூசணி இலைகள் போல் இருக்கும். கிராமத்தில் வயலோரம், ஆத்தங்கரை இந்த மாதிரி கிடச்சிக்கிட்டு இருந்த சுக்கங்காய் இன்றைக்கி என் மாடி தோட்டத்துலேயும் வளர்ந்துருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது சுகர் மற்றும் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இதோட வத்தல் ரொம்ப ருசியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நானும் இதை வத்தல் தான் போட போகிறேன். கடையில் வாங்க கிடைக்காத சில காய்கறிகளை நம்ம தோட்டத்தில் நம்மால் வளர்க்க முடியும். மாடி தோட்டத்தில் நம்ம தொடர்ந்து செடிகள் வளர்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு முறை புது செடி வைக்கும்போது மேல் மண்ணை மாற்றிட்டு அதில் கொஞ்சம் புது மண்ணும் கொஞ்சம் நிறையவே உரமும் சேர்க்கணும். பழுத்த இந்த சுக்கங்காய் புளிப்போடு கலந்த இனிப்பாக இருக்குது. பிஞ்சு செம்ம கசப்பாக இருக்குது. கொஞ்சம் முத்தினக்காய் புளிப்பும் கசப்பும் சேர்ந்துருக்கு. இன்னைக்குள்ள சந்தோஷமான அறுவடை இவ்வளவு தான். நன்றி.